வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் உகாதி பச்சடி எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உகாதி பச்சடிக்கு வெல்லம். இந்த வெல்லம் வந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஹாப்பினஸை காட்டுது. அதுக்கப்புறம் ரா மேங்கோ வந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சர்ப்ரைசஸ், நியூ சேலஞ்சஸை காட்டுது. அப்புறம் நீம் வந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ். அதுக்கப்புறம் டமேரியன் வந்து சேலஞ்சஸையும் சால்ட் வந்து இன்ட்ரெஸ்ட்டையும் காட்டுது. ஸோ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த வெல்லத்தை போட்டுக்கணும். அப்புறம் சால்ட்டு, அதுக்கப்புறம் வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மேங்கோஸையும் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து வேப்பம்பூ வந்து அதை ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து புளி கரைச்சல் வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலக்கினோம்னா அதுதான் வந்து உகாதி பச்சடி. உகாதி அன்னைக்கு இந்த பச்சடி செய்து சாமிக்கு முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகளெல்லாம் செய்யணும். இது தெலுங்கு உகாதிக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டால் தமிழ் உகாதிக்கு கூட நம்ம இதை செய்துக்கலாம். ஏன்னா வந்து இனிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கசப்பு எல்லாமே கலந்தது தான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு அதை காட்டுறதுக்கு ஒரு இதுதான் வந்து இந்த மாதிரி முதல், அதாவது வருஷத்தினுடைய முதல் நாள் வந்து செய்து நம்ம சாப்பிட்றது. சுவையான அருமையான உகாதி பச்சடி வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வந்து செய்து பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்ஸில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லாம் கலந்து அந்த வேப்பம் பூவில் இருக்கக்கூடிய அந்த மெடிசினல் வேல்யூ, மாங்காய், அதாவது மாங்காய் வந்து இப்போ தான் வந்து புதுசாக பூத்து மாங்காய் புதுசாக வந்திருக்கும். அது புளி எல்லாமே வந்து இந்த சீசனில் காய்க்கக்கூடியது தான். அது எல்லாத்தையும் சேர்த்து தயார் பண்ணது தான் இந்த உகாதி பச்சடி. இது எல்லாருமே செய்து சாப்பிட்லாம். நீங்கள் எல்லாருமே இதை செய்து சாப்பிடுங்க. Happy Ugadi. Meet again. Thank you. Bye.